அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். தமிழ் பார்த்துட்டு இருந்தோம். தமிழ்ல இது வரைக்கும் டென்த்து தமிழ்ல ரெண்டு உரைநடை பார்த்துருக்கோம். சரிங்களா? ரெண்டு லெசன் பார்த்துருக்கோம், அதை அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம அதுக்கடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ilakanam. அதே யூனிட் ஒன்ல இருக்கக்கூடிய ilakanam என்ன இருக்கு அப்படின்னா எழுத்து சொல் அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா எழுத்து. எழுத்துல ஃபர்ஸ்ட் சார்பு எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. சார்பு எழுத்து எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும் அப்படிங்கிறது நாம லோயர் கிளாஸ்ல இருந்தே படிச்சிருக்கோம். என்னது? உயிர்மை, ஆயுதம், உயிருள்ளபடை, ஒற்றளபடை, குற்றிய இலகரம், குற்றிய இலகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். அதுல ரெண்டை மட்டும்தான் இங்க பார்க்க போறோம். என்ன அப்படின்னா அதுல உயிருள்ளபடை, ஒற்றளபடை. அளபடை அப்படிங்கிறது என்னன்னா பத்து வகை இருக்கிறதுல அந்த பத்து வகையில ரெண்டு மட்டும் தான் பார்க்க போறோம். என்னது? உயிரளபடை, ஒற்றளபடை. அதுல அளபடை அப்படின்னா இங்க கொடுத்துருக்காங்களா அளபடை, உயிரளபடை, ஒற்றளபடை. அந்த அளபடை அப்படின்னா என்ன அப்படின்னா நீண்டு ஒலித்தல். சரிங்களா? இப்ப நம்ம பேச்சு வழக்குல அம்மா அப்படின்னு கூப்பிடுறோம். அம்மா, தம்பி, அக்கா கூப்பிடுறோமா? அதுதான் பாத்தீங்கன்னா நீண்டு ஒலிக்கிறது. சரிங்களா? அந்த அம்மா அம்மாவோடவே நிப்பாட்டாம அது என்னன்னா நீண்டு ஒலிக்கிறது, தன் மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலித்தல். சரிங்களா? அதுதான் என்னது? அளபடை. அந்த அதுல இப்ப பாத்தீங்கன்னா உயிருள்ளபடை, ஒற்றலைப்படை பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் எடுத்தனி உயிரளபடை. சரிங்களா? உயிரளபடை அப்படிங்கிறது உயிர் நெட்டெழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள்லயே நெட்டெழுத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா? ஏழு ஏழு எழுத்துக்கள் என்னது? ஆ, இ, உ, ஏ. இங்க பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எட்டு எழுத்து, இந்த ஏழு நெட்டெழுத்துக்கள் என்னன்னா ரெண்டு மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். இதுல பாருங்க, இந்த இதெல்லாம் நாம தெரிஞ்சு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதெல்லாம் கேட்கலாம். என்னன்னு கேட்கலாம் அப்படின்னா உயிருள்ள படையில் உயிருள்ள படையில் எத்தனை எழுத்துக்கள் அளவெடுக்கும் அப்படின்னு. அப்ப ஏழு எழுத்துக்கள் அப்படின்னு. அந்த ஏழு எழுத்துக்கள்ல இதுல ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு அதுக்கு போல வேற ஏதாவது இன்னொரு எழுத்து, மூணு எழுத்து மட்டும் கொடுத்துட்டு உயிரெழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் கொடுத்து அதுக்கு போல என்ன பண்ணலாம்? குறில் எழுத்துக்கள் கொடுக்கலாம். சரிங்களா? அப்ப அதுல பாருங்க, இதுன்னு கூட கேளுங்க. இது என்ன என்ன அப்படின்னா அந்த நெட்டெழுத்துக்களுடைய இன எழுத்துக்கள். அப்போ ஆ அப்படிங்கிறதுக்கான என்ன எழுத்து என்னது? ஆ. ஆ அப்படிங்கிறதுக்கு என்ன எழுத்து? ஆ. ஈக்கு இ, உ, உ, ஏ. இது மட்டும் பாருங்க. ஐக்கு என்னது? இன எழுத்து ஈ. சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது கூட கேட்கலாக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? நெட்டெழுத்துக்களுக்கான கேட்கறதுக்கு என்னது வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது எங்கெங்க அளவெடுக்கும் அப்படின்னா செய்யல முதல், இடை, கடை அப்படிங்கிற மூன்று இடங்கள்லயும் என்ன ஆகும்? அளவெடுக்கும். சரிங்களா? அதுல உயிரிழப்படை எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். உயிரிழப்படை எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். அவை செய்யுளிசை அளபடை அல்லது இசைநிறை அளபடை, ரெண்டாவது இன்னிசை அளபடை, மூணாவது சொல்லிசை அளபடை. சரிங்களா? அப்ப இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல் இந்த செய்யுளிசை அளபடை, இசைநிறை அளபடை அப்படின்னா செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது இசையை கூட்டுறதுக்காக கொண்டு வரதா என்னது? செய்யுளிசை அளபடை. இது என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கணும். உயிரிழப்படை, ஒற்றளபடை. சரிங்களா? அதுல உயிரிழப்படை வந்து உயிரிழப்படையில என்னென்ன இருக்கு அப்படின்னா செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை கேட்கலாம். உயிரிழ உயிரிழப்படை எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். சரிங்களா? கேட்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடைங்கிற அல்லது இன் இசைநிறை அளபடை. செய்யுளிசை அளபடை வேற என்ன சொல்லலாம்? இசைநிறை அளபடை. அதுல என்ன அப்படின்னா அதுல பாருங்க, கடா படா அப்படின்னு சொல்லி அந்த செய்யுள்ல வரும்பொழுது இது இனிய ஓசைக்காக என்ன பண்றாங்க? செய்யுளின் ஓசை ஓசை கம்மி, இசை கம்மியா வருது அப்படின்னா அந்த இசையை அதிகப்படுத்துறதுக்காக பாடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கடா படா அப்படிங்கும் பொழுது இசை அதிகமாயிரும். அதுக்காக வர்றதுதான் என்னது? செய்யுளிசை அளபடை. அந்த இசை அதிகமாகறதுனாலதான் என்ன சொல்றான்? இசை நிறை அளபடை. அடுத்தது இன்னிசை அளபடை. இனி இசைக்காக, சரிங்களா? வேற எதுக்காகவுமே கிடையாது. இன்னிசை அளபடை எதுக்காக அப்படின்னா இனி அசைக்காக. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. அப்ப அந்த கெடுப்பதும் பாருங்க, எடுப்பதும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு பாத்தீங்களா? இது என்ன அப்படின்னா அந்த இனி இசைக்காக வர்றது செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை. சொல்லிசை அளபடை அப்படின்னா பெயர் சொல், ஒரு பெயர் சொல் இருக்கு அப்படின்னா அது எச்ச சொல்லா திரிவது. சரிங்களா? அப்ப இதுல பாருங்க, திரிவது உரணசை வரணசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நசை அப்படிங்கிறது என்ன ஆயிடுச்சுன்னா நசையி அப்படின்னா நசை அப்படின்னா விருப்பம். நசைனா என்ன? விருப்பம். இது எச்ச சொல்ல மாறுது அப்படின்னா நசையி அப்படின்னு மாறிடுச்சு. அது என்ன ஆகுதுன்னா விரும்பி அப்படின்னு மாறிடுச்சு. என்னவா மாறிடும்? விரும்பி. சொல்லிசை அளபடை, அதாவது சொல்லிசை அளபடை அப்படின்னு என்ன? பெயர் சொல் எச்ச சொல்லாக பிரிவதுதான் என்னது? சொல்லிசை அளபடை. பாருங்க, உயிரிழப்படை மூன்று வகைப்படும். அது என்ன அப்படின்னா செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. செய்யுளிசை அளபடை அப்படிங்கிறது இசையை கூட்டுறதுக்கு, இன்னிசை அளபடை இனிய ஓசைக்கு, சொல்லிசை அளபடை அப்படிங்கிறது பெயர் சொல் வந்து எச்ச சொல்லா மாறுறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சது. அதாவது சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும்ல, அந்த பத்து வகையில் என்ன பார்த்தோம்? உயிரிழப்படை, ஒற்றளபடைன்னு பார்த்தோம். அந்த அளபடைன்னு என்னன்னு பார்த்தோம், நீண்டு ஒலித்தல். அந்த உயிரிழப்படையில மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த மூ மூன்று வகையும் பார்த்துட்டோம். அடுத்து என்ன இருக்குது? ஒற்றளபடை இருக்குது. சரிங்களா? அப்போ ஒற்றளபடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மெய்யெழுத்துக்கள். சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் வந்து செய்யுளின் ஓசையில செய்யுளின் ஓசை குறையும் பொழுது அதுல மெய்யெழுத்துக்கள் அளவெடுக்கிறது தான் என்னது? ஒற்றளபடை. அது என்ன மாதிரியான மெய்யெழுத்துக்கள்? இன், இஞ்சி, இன், இந்து, இம், இன், யு, இ இல் இல் அப்படிங்கிற பத்து எழுத்தும் அதுக்கு ஒரு இன்னொரு எழுத்தும் சேர்ந்து என்னது? ஆயுத எழுத்து. அதுவும் சேர்ந்து அளவெடுக்கிறதா என்னது? ஒற்றளபடை. கேட்டலாம், ஒற்றளபடையில எத்தனை எழுத்துக்கள் அளவெடுக்கும் அப்படின்னு. இல்லைன்னா ஆயுத எழுத்துக்கள் நீங்களாக எத்தனை எழுத்துக்கள் அளவெடுக்கும்? ஆயுத எழுத்து நீங்களாக அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டா பத்து, ஆயுத எழுத்தோட சேர்த்து என்னது? பதினொன்னு. எங்கிறைவன் பாருங்க, இங்க என்னது ரெண்டு டைம் வந்திருக்கு. இங்க அந்த ஓசை குறைக்கிறது எங்கிறைவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எழுத்து முடிச்சிட்டோம். எழுத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சார்பு எழுத்துன்னு போட்டு உயிரிழபடை, ஒற்றளபடை. உயிரிழபடை அப்படிங்கிறது மூன்று வகைப்படும். அது என்ன? செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அடுத்த பார்த்து என்ன? ஒற்றளபடை. ஒற்றளபடை முடிச்சிட்டோம். அடுத்தது சொல். எழுத்துல ஃபர்ஸ்ட் முடிஞ்சது. அடுத்தது சொல். சொல் அப்படிங்கிறது என்ன? நம்ம பேசுறது ஒரு எழுத்தோ இல்ல பல எழுத்தோ, சரிங்களா? ஒரு எழுத்து தனித்தின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்தும் பொருள் தரதா என்னது? சொல். இப்ப பாருங்க, கா அப்படிங்கிற ஒரு எழுத்து, சரிங்களா? அதே வந்து கரை அப்படின்னா ரெண்டு எழுத்து, சரிங்களா? கா அப்படின்னா இறைவன், பெரியவன் அப்படின்னு கூட சொன்னோம்ல, கா. இல்லைன்னா கோ அப்படின்னு கூட வச்சுக்கலாம். கோ அப்படின்னா அரசன், இது ஒரு எழுத்து, அரசன் அப்படின்னு வச்சுக்கலாம். கரை, சரிங்களா? அப்படின்னா இது ரெண்டு எழுத்து. அப்போ ஒரு எழுத்தோ பல எழுத்தோ சேர்ந்து பொருள் தரதா என்னது? சொல். இது எப்படி வரும் அப்படின்னா இரண்டு திணைகளுக்கும் வரும், மூன்று வகை இடத்துலையும் வரும், ஐம்பால்லையும் வரும், உலக வழக்கையும் செய்யுள் வழக்குலையும் வரும், வெளிப்படையாகவோ குறிப்பாகவோ வரும், சரிங்களா? பாருங்க, சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு எழுத்தோ பல எழுத்தோ சேர்ந்து பொருள் தர்றது சொல். அந்த சொல் எப்படியெல்லாம் வரும் அப்படின்னா இரண்டு திணைகளிலும் வரும், மூன்று வகை இடங்களிலும் வரும். இதெல்லாம் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கொட்டேஷன்ல கொடுத்து கேட்டுடலாம், சரிங்களா? பாத்துங்க, ஐந்து பால்களிலும் வரும், உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும், வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் வரும், சரிங்களா? அந்த அடுத்து பாத்தீங்கன்னா மூவகை மொழி. அப்ப சொல் சொல்லெல்லாம் சேர்ந்தது என்னது? மொழி. அப்ப மூவகை மொழி. மொழி என்னது? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு அதாவது தனியா நின்று பொருள் தரணும், தனியா நின்று, அதாவது ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்தாலோ இல்ல பல எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்தாலோ. இப்ப பாருங்க, பகாபதம் அப்படின்றது கண் அப்படின்னா அது தனிமொழி தான். கண்ணன் அப்படிங்கிறது ஒரு பேரை சொல்லுது, கண் அப்படிங்கிறது ஒரு உடம்பு இருக்கிற ஒரு உறுப்பை சொல்லுது, அப்போ அது தனிமொழி. கண்ணன் அப்படிங்கிறது ஒரு பேரை சொல்லுது. அப்ப இதுவும் பொருள் தருது, இதுவும் பொருள் தருது, சரிங்களா? அது தனிமொழி. தனியா ஒரு எழுத்து இல்ல ஒரு பெயர் நின்று பொருள் தந்தது அப்படின்னா அது தனிமொழி. தொடர்மொழி அப்படின்னா பல தனிமொழிகள் சேர்ந்து. இப்ப பாருங்க, கண்ணன் படித்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் படித்தான் அப்படின்றது இது தனித்தனி தான். கண்ணன் தனி, படித்தான் தனி. அதுவும் பாருங்க, இதுல பகாபதம், இதை பிரிச்சா பொருள் தராது.
இத பிரிச்சா பொருள் தராது. பகுபதம் அப்படிங்கிறது பிரிச்சாலும் பொருள் தரும். கண் தனியா வரும், படி தனியா வரும். சரிங்களா? அது மாதிரி பொருள் தந்தாலும் அது என்னதான்? தனிமொழி. தொடர்மொழி அப்படிங்கிறது பல தனிமொழிகள் சேர்ந்து வரதான் தொடர்மொழி. பாருங்க, கண்ணன் வந்தான் அப்படின்னு இருக்குதா? இது தொடர்மொழி. பொதுமொழி அப்படின்னா தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் இல்லாம வர்றது என்னது? பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையோ அல்லது பிரிந்து நின்று வேறொரு பொருளையோ தருவது என்னது? பொதுமொழி. பாருங்க, எட்டு அப்படிங்கிறத எல் பிளஸ் டூ, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு இப்படி பிரிச்சு கொடுத்துடலாம். வேங்கை அப்படிங்கிறது வேன் பிளஸ் கை. எல் டூ அப்படின்னா எல் தின் அப்படின்னு சொல்லி வரும். எட்டு அப்படிங்கிறது என்னது? ஒரு நம்பர். சரிங்களா? ஒரு எண்ணை குறிக்கிறது. வேங்கை அப்படிங்கிறது வேங்கை மரத்தை குறிக்கிறது. அப்போ ஒன்னா எட்டு அப்படின்னு ஒரு பொருளா இருக்கும்பொழுது ஒரு பொருளையும் பிரிக்கும் பொழுது என்ன ஆகுது? எல் டூ அப்படின்னா எல் உன் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. வேங்கை அப்படின்னா வேன் கை, வேகும் கை அப்படின்னு சொல்லி மீறி மாறி பொருள் கொடுக்குது. சரிங்களா? இதுதான் வந்து பொதுமொழி. தொடர்மொழி அப்படின்னா பல தனிமொழிகள் தொடர்ந்து நின்று வர்றது. தொடர்மொழி அதாவது பொதுமொழி அப்படின்னா தனிமொழிக்கும் தொடர்மொழியும் இல்லாம, அதாவது ஒரு சொல் தனித்து நின்றோ இல்ல பிரிக்கும், தனித்து நிற்கும் போது ஒரு பொருள், பிரிக்கும் பொழுது வேறொரு பொருள் தர்றது என்னது? பொதுமொழி. சரிங்களா? பாருங்க, சார்பெழுத்து பத்து வகைப்படும். அதுல நாம எந்த ரெண்டு மட்டும் பார்க்கணும்னா உயிரளபடை, ஒற்றளபடை. அளபடைனா நீண்டு ஒலித்தல். உயிரளபடை மூன்று வகைப்படும். அது என்னது? செய்வசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அடுத்தது ஒற்றளபடை. ஒற்றளபடையில இந்த மெய்யெழுத்துக்கள் பத்தும் ஆயுத எழுத்து ஒண்ணும் சேர்ந்த அளவு இருக்கும். அடுத்தது சொல். சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு எழுத்து தனித்து நின்றோ இல்ல பல எழுத்துக்கள் சேர்ந்த பொருள் தருவது சொல். அடுத்தது மொழி. மூவகை மொழி. என்ன மொழி? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழின்னா என்ன அப்படின்னா ஒரு, அதாவது தனிமொழி அப்படின்னா ஒரு எழுத்து மட்டும், ரெண்டு இரு எழுத்துக்கள் சேர்ந்தப்ப பகாபதம், பகாபதமா இருந்தாலும் சரி பகுபதமா இருந்தாலும் சரி பொருள் கொடுத்தது அப்படின்னா அது தனிமொழி. அடுத்து தொடர்மொழி அப்படிங்கிறது பல தனிமொழிகள் சேர்ந்து வர்றது தொடர்மொழி. பொதுமொழி அப்படிங்கிறது தனிமொழியும் தொடர்மொழியும் இல்லாம ஒரு சொல் தனித்து நின்றோ இல்ல பிரித்தால பொருள் தருவது பொதுமொழி அப்படின்றது. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தொழிற்பெயர் இருக்கு. சரிங்களா? இதுலயே தொழிற்பெயர் இருக்கு, அதையும் பார்ப்போம். சரிங்களா? இந்த மாதிரி இலக்கணத்தை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா போர்ட்லயே எழுதி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் இருக்கிற எல்லா இலக்கணையும் இலக்கணத்தையுமே இந்த மாதிரி தான் எடுக்க போறோம். சரிங்களா? அடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.